கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்நாளிலும் கூட நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். தேவன் அவனுக்கு கட்டளையிட்டபடியே ஆணும் பெண்ணுமாக சகலவித மாம்ச ஜந்துக்களும் உள்ளே பிரவேசித்தன. அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார். ஜலப்பிரளயம் நாற்பது நாள் பூமியின் மேல் உண்டான போது ஜலம் பெருகி பேழையை கிளம்ப பண்ணிற்று. அது பூமிக்கு மேல் மிதந்தது. ஜலம் பெருவெள்ளமாகி பூமியின் மேல் மிகவும் பெருகிற்று. பேழையானது ஜலத்தின் மேல் மிதந்து கொண்டிருந்தது. கவனியுங்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நோவாவின் காலத்து பெருவெள்ளத்தை குறித்து, அதாவது ஜலப்பிரளயத்தை குறித்து நாம் அதிக சிந்திக்க வேண்டும். அதை குறித்து ஏற்கனவே உங்களுக்கும் சொல்லியிருக்கிறேன். இப்பொழுதும் அதை பற்றிய சில நிரூபணங்களை சொல்லும்படியாய் விரும்புகிறேன். ஏனென்றால் இந்த காரியத்தில் அநேகர் என்ன நினைக்கிறார்கள், உலகம் முழுவதும் மூழ்கிவிடத்தக்கதான ஒரு ஜலப்பிரளயம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஏதோ ஒரு பெரிய ஜலப்பிரளயம் என்றால், அதாவது பெருவெள்ளம் வந்திருக்கலாம், அந்தந்த நதியிலே அல்லது கடற்கரை ஓரத்திலே இப்படி வந்திருக்கலாம் என்று நினைக்கிறார்களே அல்லாமல், பெருவெள்ளம் வந்ததாக அல்லது உலகம் முழுவதும் மூழ்கி போய்விட்டதாக, நோவாவும் அவனுடைய குடும்பத்தார் மட்டும் காப்பாற்றப்பட்டதாக, மற்ற எல்லா உயிரினங்களும் அழிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஒரு புதிய கதை என்றுதான் நினைக்கிறார்கள். ஆனால் அன்பானவர்களே, அப்படி அல்ல. இது உலகம் முழுவதும் உண்மையாகவே உண்டாயிற்று என்கிறதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கின்றன. அதாவது ஏதோ ஒரு மூலையில் நடந்த ஒரு காரியத்தை வைத்து வேத புஸ்தகத்தை நிர்ணயிக்க கூடாது. வேத புஸ்தகத்தில் இருக்கிறவைகளெல்லாம் சத்தியம். ஏனென்றால் இது தேவனால் எழுதி கொடுக்கப்பட்டது என்கிறதுனாலே அதிக தைரியம் கொள்ள வேணும். கவனியுங்கள், பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக வாழ்ந்து மாண்ட உயிரினங்களின் எலும்புக்கூடுகள் இப்பொழுது பல நாடுகளிலும் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதனுடைய விசேஷம் என்னவென்றால், இவைகள் இயல்பாக காணக்கூடிய இடங்களில் பூமியின் பிளவுகளில் புதையுண்டு காணப்படுகின்றன. இப்பிளவுகளில் ஒரே இடத்தில் பலதரப்பட்ட மிருகங்களின் எலும்புகள் ஆயிரக்கணக்கில் புதையுண்டிருக்கிறது தெரிய வந்திருக்கிறது. பிரான்ஸ் நாட்டில் பர்கண்டி பிரதேசத்தில் சோன் சமவெளி குன்றின் உச்சியிலே, அதாவது சுமார் ஆயிரத்து முப்பது அடி உயரத்திலே ஒரு பெரிய பிளவு. அதிலே கரடி, ஓநாய், குதிரை, மாடு, ஆடு போன்ற ஒன்றாய் சேர்ந்து வாழாத மிருகங்களின் எலும்புகள் நூற்றுக்கணக்கிலே ஒன்றாக கிடக்கின்றன.
கிரேக்க நாட்டின் செரிகோ தீவில் மத்தியிலே ஒரு பெரிய குன்று உண்டு. அதிலே மரம் செடி கொடி அல்லாத மொட்டை கொண்டு மொட்டை குன்று. இதன் மேலே பலவிதமான மிருகங்கள், பறவைகள், மச்சங்களின் எலும்புக்கூடுகள் ஒன்றாக புதையுண்டு கிடக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இவைகள் ஒன்றாக இரை தேடி தண்ணி இப்படி மொட்டை குன்றின் மேலே, அதுவும் மிருகங்கள் கூட வந்திருக்கலாம் என்று நம்பலாம். ஆனால் மீன்கள் அப்படி வந்திருக்கிறதுக்கு நியாயமில்லை. இவைகள் தண்ணீர் மடமடவென்று ஏறினபடியினாலே செத்து போன மீன்கள் அப்படி மேலே ஏறி வர, மிருகங்கள் எல்லாம் மேலே ஏறி வர, நீர் மட்டம் உயர்ந்ததனால்தான் தங்களை காப்பாற்றிக் கொள்ள குன்றின் மேல் வந்திருக்க வேண்டும். மிருகங்கள் எல்லாம் மாண்டிருக்க வேண்டும். ஆனால் மச்சங்கள் எல்லாம் தண்ணீரிலே மிதந்து வந்து அந்த தண்ணீர் மட்டம் குறைந்ததினாலே அக்குன்றின் மேலே அப்படி தங்கி கிடந்திருக்க வேண்டும். அதனால தான் அதனுடைய எலும்பு எலும்புகளெல்லாம் அதில் கூடுகளெல்லாம் அப்படி இருக்கிறது. இதே போல் ஜிப்ரால்டர் பாதை பாறையிலே உச்சியிலே முந்நூறு அடி ஆழ பிளவு ஒன்று இருக்கிறது. அதிலே பலவிதமான மிருகங்களின் எலும்புகள் புதைந்து கிடக்கின்றன. மற்றும் சிசிலி தீவில் பாலர்மோ என்கிற இடத்திலும் நீர் யானை, மான், காட்டெருமை, யானை ஆகியவற்றின் எலும்புகளும், ரஷ்யாவில் ஒடேசா நகருக்கு அருகே கரடி, கழுதை, புலி, குதிரை, காட்டுப்பன்றி, மம்மத் மம்மத் யானை, காண்டாமிருகம், பூனை, முயல், நரி, ஓநாய், முள்ளெலி இவற்றின் எலும்புகளும் ஜெர்மனியில் பிரான்ஸ்விக் என்ற இடத்திலும், கவனிங்கள், தெ தென் ஜெர்மனியில் ஸ்டட்கார்ட் நகருக்கு அருகிலும், மால்டா தீவின் பிளவிலும், அமெரிக்காவின் நெப்ராஸ்கா மாகாணத்தில் சியோக்ஸ் வட்டா வட்டத்தின் அகாத்தே ஊற்று பகுதிகளிலும் கூட, அல்லது வ வட அமெரிக்காவினுடைய அந்த டக்கோட்டா மாநிலத்தின் மணல் மணல் பாறையின் மத்தியிலும் கூட ஏராளமான எலும்புக்கூடுகள் அப்படி புதைந்து கிடக்கின்றன. பொதுவாக உலகம் தழுவிய ஒரு ஜலப்பிரளயம் உண்டாகாமல் இருந்தால் இத்தகைய எலும்பு படிவங்கள் ஒரே விதமாக காண கிடக்கிறது முடியாத காரியம் என்று விஞ்ஞானிகள் திட்டமாக தெரிவிய தெரியப்படுத்துகிறார்கள். நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுகிறேன். நம்முடைய நாட்டிலும் கூட இமயமலையினுடைய, அதாவது தரைமட்டத்திலிருந்து பத்தாயிரத்தி ஐநூறு அடி உயரத்திலே ஒரு பெரிய பள்ளத்தாக்கு இருக்குது. அந்த பள்ளத்தாக்கில் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்கிற பொழுது அங்கே ஒரே இடத்துல நிலத்திலே ஊறுகிற பிராணிகளிலிருந்து, நடமாடுகிற மிருகங்களிலிருந்து, பறவைகளோடு பெரிய திமிங்கலங்களும் கூட அங்கே முட்கள் எல்லாம் அங்கே புதை உண்டு கிடக்கின்றன. நல்லா கவனிக்க வேண்டும். அதாவது இப்போ பறவைகள், மிருகங்களுடைய எலும்புகள் எல்லாம் ஒரு வேளை மேலே உணவுக்காக அவைகள் இரை தேடி மேலே வந்திருக்கலாம் என்று சொல்லலாம்.
மீன்கள் இருந்தாலும் கூட சின்ன மீன்களாக இருந்தால் காக்கா குருவி தூக்கிட்டு வந்திருக்கா அல்லது பருந்துகள் தூக்கி கொண்டு போயிருக்குன்னு சொல்லலாம். ஒரு பெரிய திமிங்கலத்தினுடைய எலும்பு கூடு இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் சாதாரணமாக நீங்கள் நினைக்கிறீர்களா? ஒரு திமிங்கலம் என்று சொன்னால் சாதாரணமானதல்ல. நம்முடைய எக்மோர் ஸ்டேடியத்துக்கு போயிருக்கிறீர்களா? அங்கே சுமார் எண்பது அடி நீளத்தில் ஒரு திமிங்கலத்தினுடைய முள் அப்படியே எலும்பு கூட்டை வைத்திருக்கிறார்கள். எண்பது அடி நீளம். அந்த எண்பது அடி நீளத்தில் அதனுடைய ஒவ்வொரு விலா எலும்பை பார்த்தால் ஆறு அடி, எட்டு அடி, பத்து அடி ஒரு விலா எலும்பு. அப்படியானால் நீங்கள் யோசித்து பாருங்கள், அப்படிப்பட்ட மீன் திமிங்கலத்தினுடைய எலும்பு கூட அங்கே இருக்கிறது இருக்கிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக எந்த காக்காய் குருவியும் அங்கே தூக்கிட்டு போய் அதை போட முடியாது. ஜலப்பிரளயம் அல்லது ஜலம் பெருகி வந்ததினாலே அந்த ஜலத்திலே அவைகளெல்லாம் மிதந்து வந்தது. ஜலம் வடிகிற பொழுது அந்த மீன்கள் அங்கேயே தங்கிவிட்டபடியினாலே அவைகள் கடைசியில் புதையுண்டு போய்விட்டது. அதில் எலும்பு மட்டும்தான் இப்பொழுது இருக்கிறது. ஆக நாம் யோசிக்கிறது போல பல இடங்களிலே, உலகத்தின் பல இடங்களிலே இதையெல்லாம் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்போது இந்த சத்தியமானது அல்லது நோவாவின் காலத்திலே ஜலப்பிரளயம் ஒன்று உண்டு உண்டாயிற்று என்கிறது திட்டமாக தெளிவாக நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையாக இருக்கிறது. ஏனென்றால் உலகம் முழுவதும் அப்படிப்பட்ட ஒரு ஜலம் பிரளயம் உண்டாகாவிட்டால் இமயமலையிலே காண அடிவா இளைய இமயமலையின் இடையிலே காணப்படுகிறது போல ஜிப்ரால்டர் பகுதியிலும் அமெரிக்காவிலும் ஜெர்மனியிலும் அதே போல உலகத்தின் பல இடங்களிலும் ஆப்பிரிக்காவிலும் கூட அதே போன்ற எலும்புக்கூடுகள் புதை கொண்டிருக்கின்றன. இன்னொரு காரியத்தை கூட சொல்கிறேன், கவனிங்கள். ஆப்பிரிக்காவில் இருக்கிற யானையினுடைய அமைப்பு, உடல் அமைப்புக்கும் இந்திய யானையினுடைய உடல் அமைப்புக்கும் வேறுபாடு இருக்கிறது. அந்த யானைகளினுடைய உடல் அமைப்பிலே காது இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிதாக இருக்கும். நம்முடைய நாட்டு யானைகளுக்கு காது கொஞ்சம் சிறிதாக இருக்கும். அப்போ கவனிங்க, இப்படிப்பட்ட வேறுபாடுகளே இருக்கிறது. அப்போது எத்தனையோ நூற்றுக்கணக்கான மைல்கள் அப்பாலே, அதாவது யானையே இல்லாத இடங்களிலே நாடுகளிலே இந்த யானையினுடைய எலும்புகள் அங்கே இருக்கிறது என்றால் எப்படி அவைகள் அங்கே போயிருக்க முடியும்? யானைகள் ஒன்றும் சாதாரணமாக நூறு இரநூறு மைல் தூரத்துக்கு கடலை கடந்து போக முடியாது. அந்த காலத்தில் அப்படிப்பட்ட வசதிகளும் இல்லை. அப்போ யோசித்து பாருங்கள், இவைகளெல்லாம் ஜலப்பிரளயத்தினாலே தான் அவைகள் மிதந்து போயிருக்கின்றன. மாண்டு போனதினாலே மிதந்து போயிருக்கின்றன. தண்ணீர் வடிகிற பட்சத்தில் அங்கெல்லாம் அப்படியே தங்கி போய்விட்டன. இப்படி ஆராய்ச்சியாளர்கள், புதைபொருள் ஆராய்ச்சியாளர்கள் இந்த வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிற சத்தியங்கள் எல்லாம் உண்மை என்கிறதை கண்டறிந்து உலகுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அப்போ அந்த உண்மைகளினாலே நாம் அறிய வருகிறது என்ன? இந்த வேத புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சம்பவங்கள், இடங்கள் எல்லாம் நிச்சயமாக இருக்கின்றன என்கிறதுதான் காரியம். நோவா அவருடைய அவருக்கு அறுநூறாவது வயது ஆகிற பொழுது ஜலப்பிரளயம் வந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கணக்கின் பிரகாரம் பார்ப்போமானால் நம்முடைய கிமு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதில் ஒரு சில வருஷங்கள் முன்ன பின்ன இருக்கலாம். ஆக கிமு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதிலே இந்த ஜலப்பிரளயம் வந்ததாக கணக்கிட்டிருக்கிறார்கள். அப்போ யோசிச்சு பாருங்கள், இவைகளெல்லாம் அந்த காலத்தில் யாரும் இப்போ பின்னால் வர்றவங்களுக்கு ஒரு தடயம் இருக்கட்டும் என்கிறது போல யாரும் எதையும் செய்கிறதில்லை. ஆனால் அனிச்சையாக அல்லது யோசியாமல் நடந்த காரியங்கள், சம்பவங்கள் இன்றைக்கு புதைபொருள் ஆராய்ச்சியாளர்களாலே, சரித்திர வல்லுநர்களாலே நிரூபிக்கப்பட்டு புதைபொருள் ஆராய்ச்சியின் மூலமாக இந்த வேத புஸ்தகம் சத்தியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது நாம் இந்த சத்தியத்தின் மூலமாக இந்த உண்மைகளை அறிந்து நாம் வேதத்தை விசுவாசிப்போம், வாசிப்போம். அவைகளை அவைகள் நம்முடைய வாழ்க்கையிலும் நடந்தேறுகிறதுக்கு தேவையான கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக, நடத்துவாராக, ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.